போய் காஃபி எடுத்துங்க போ.
பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்தே நானும் நிறைய விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன் மனோஜ்.
போடா, போய் காஃபி எடு போ.
ஃபேமிலியோட சப்போர்ட் இருந்தா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சம்
போய் காஃபி எடு போ. ஹாய் மக்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் லைவ் வந்துட்டேன். ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க லைவ். அது என்ன ஃபேமஸ் டைலாக் ஆயிடுச்சு, ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க லைவுக்கு பேசலாம்.
பேசலாம். தெரியும்.
நான் சொன்னாலும் குட்டி சொல்லி ஆரம்பிச்சிடுறாங்க பாத்தீங்களா? அம்மா ஃப்ரீயா இருந்தீங்கன்னா விட்டுட்டீங்கம்மாவா.
ஃப்ரீயா இருக்கிறதுங்க வாங்க, லைவ்ல பேச பேசலாம்
ம் சூப்பர்ல. நண்பர்கள் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க லைவுக்கு பேசலாம், வாயடிக்கலாம் வாங்க.
பேசலாம், வாயடிக்கலாம்.
எப்படி சொல்லுங்க, ஏங்க இங்க வாங்க, யோகா மோனி லைஃப் ஸ்டைல் லைவுக்கு வாங்க.
உமா உமா பட்டி
பாருடா.
நான் உடஞ்சிச்சு டோல் உடைச்சிட்டோம்.
சரி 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 தள்ளி போ. ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க. யாரப்பா அந்த ஒருத்தர் வந்துட்டு சைலண்டா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறது? ம்
அம்மா, இது வந்து ஒரே மட்டும் குடிச்சிட்டா.
ஏ யோசி யோசி நோமா, அது எதுவுமே கிளிக்காத ப்ளீஸ்.
நான் குடிக்கட்டா?
ம் எடுத்துக்கோ, ஆரஞ்சு எடுத்துக்கோமா,
நான் குடிக்கிறேன். குடி குடிக்கிட்டா.
எடுத்துக்கோ தாயே. அக்கா உங்களுக்கு வீட்டுல இருக்க போர் அடிக்கல? போர் எல்லாம் அடிக்கல. எங்க வீட்டுல ரெண்டு குட்டீஸ் இருக்காங்களா, அப்புறம் ஏன் தம்பி எனக்கு போர் அடிக்க போகுது? வந்துட்டேன், வாங்க வாங்க தம்பி. அக்கா சொல்லுங்க நித்யஸ்ரீ, எங்க வந்துட்டு ஓடிட்டீங்க குட்டி பாப்பா? ம் நித்யஸ்ரீ உடம்பு ஓகேவாடா? எப்படிடா இருக்கீங்க அம்மு குட்டி?
ஊட்டிட்டா
கீழே ஊத்திட்டியா? ஏமா?
அக்கா.
ஃபைன், சாரி ஃபர்ஸ்ட் லைக் அக்கா. ஓ thank you Ramu. School போனீங்களா நித்யஸ்ரீ பாப்பா? Thank you Ramu first like கொடுத்ததுக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பூ கட்டிட்டு இருக்கேன்ப்பா. செவ்வாய்க்கிழமையில சாமிக்கு போடுறது பூ கட்டிட்டு இருக்கேன். வெளில போயிட்டு வந்தோம், அதான் லேட் ஆயிடுச்சு. சரி ஓகே, இப்பதான் உட்காந்து பூ கட்டிட்டு இருக்கேன். சரி செவ்வாய்க்கிழமை சாமிக்கு பூ போடணும், லேட் ஆயிடுச்சு வெளில போனதுனால. மை சேனல்ல லைவ் போடலாமான்னு இருக்கேன் அக்கா. ஒன் வீக்ல போடுங்கடா. ஃபிஃப்டி வந்துருச்சா சப்ஸ்கிரைபரு? ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா லைவ் போடலாமோ? ஸ்கூலுக்கு போகலக்கா. ஒய்டா?
ஆடி டியூஸ்டே, ஆடி டியூஸ்டேக்கெலாம் லீவ் விடுவாங்களா? இங்க பாரு, எல்லாத்துக்குமே ஸ்கூல் வச்சுட்டு இருக்காங்க. பாப்பாலாம் இன்னைக்கு ஸ்கூல் போனாங்க. ஆடி டியூஸ்டேக்கு லீவா? என்னம்மா என்னம்மா? ம்
எல்லாத்தையும் நான்
நான் வாங்கிட்டு வந்தேன். அது அக்காவுக்கு ப்ராஜெக்ட்ல போடுறதுக்காக வச்சிருக்கேன். வை கோலமாவு மாதிரி. டேய் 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 வெயிடாப்புமா.
அதுக்கு இல்லாம வாங்கிட்டு வந்துக்கா.
அது சாமான் தேய்க்கிற சோப்பு,
இது
அது அரசன் சோப்பு, துணி துவைக்க. ம்
மா கொடைய கொஞ்சம் போடுமா.
வாட்? ம்
மா நாளைக்கு கீரையா?
ம் ஆமா, நீ ஃபர்ஸ்ட் காஃபி எடுத்து குடி போ.
மா
என்னப்பா எதுக்கு எடுத்தாலும் நொய் நொய் நொய்ன்ற?
காய்கறிலாம் போடும்.
காய்கறி போடாம என்னால சமைக்கவே முடியாது மோனிஷ். உன்னாலேயே நான் எதுவுமே சமைக்கிறதே இல்லை போ.
மா அவன் சொல்றதெல்லாம் நீ சமைக்காத.
ஆ ம்
உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது சமை.
ஓகேடாமு.
இந்த மாதிரி நீ அவன் பேச்சே கேட்டிருந்தீன்னா ஒரு காலத்துல நீ எல்லா பேச்சும் கேட்க முடியாத மாதிரி.
ம் சரிடாமு.
சும்மா ஆமா இப்படி சொல்லாத இப்படி சொல்லாத.
ம் சரி. ஆ
ஆய் பொண்ணு கெட்ட.
ஒன்றும் இல்லை, உட்காரு நீ, சரியாயிரும். காஃபி குடி, சாக்லேட் அதிகமாக சாப்பிடாத.
அம்மா இன்னைக்கு இது வடிக்க இருக்குமா?
ம்
இங்க பாரு, பிளேஸ் வேல்யூ படிக்க இருக்கேன். அம்மா ஜீவிகா பொண்ணு இருக்கால,
ஏய் என்னன்னே தெரியல. சரி யோசிச்சுக்கோ, இரு யோசிச்சுனா யோசிச்சு பண்ணிட்டு இருக்கேன், பூ கட்டிட்டு இருக்கேன். என்னப்பா லைவ் அப்படியே ஹோல்ட் ஆகி நிக்கிதே, என்னன்னு தெரியலையே, ஃப்ரீஸாவே நிக்குதே.
அதற்கெல்லாம்
ஒய்?
ஜீவிகா பொண்ணு அவங்க சிஸ்டர் இருந்தது, அவ செஞ்சிருப்பான். அவ பார்த்துட்டு சும்மா இருக்கு சொல்லுமா.
ம் அகெயின் அகெயின் க்ளோஸ் பண்ணிட்டு வர முடியலையே.
அம்மா
ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர் டன் அக்கா. அப்போ நீங்கள் போடலாண்டாமோ, போட ஆரம்பிச்சிருங்க, போட்டுருங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எப்போ போடுறீங்கன்னு என்கிட்ட கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, நானும் வரேன் உங்கள் லைவ் பார்க்க. நோ அக்கா, ஃபீவர் நோ, ஸ்கூல் லீவ் அக்கா. ஓ ஓ நீங்கள் ஸ்கூல் லீவா? ஓகே டாமு. மோனேஷ் அமைதியாரே. மோனேஷ் ப்ளீஸ்.
நான் எதுக்கு இன்னைக்கு லேட் வந்தா?
நான் எங்க, நீ மாமா தானே வந்தான்.
எதுக்கு மாமா இன்னைக்கு லேட்டு?
பூ எல்லாம் கீழே கொட்டுச்சுடா.
ம் இல்லக்கா, எது வெரிஃபை பண்ண சொல்லிச்சக்கா.
மா மா
ஆ
மா look at the look at the B C S இருக்கு.
ம்
சாக்லேட் கூட்டாங்க எனக்கு.
சரி ஓகே. இல்லக்கா வெரிஃபை பண்ண சொல்லிச்சாக்கா, பண்ணிட்டேனாக்கா.
மணி ஒரு பொண்ணு
ஒன் வீக் வெயிட் பண்ண சொல்லிச்சாக்கா.
உங்க உங்க கிளாஸ் பண்ணுதா?
ஓகேடாம் ஓகேடாம், அப்ப வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி பாருங்க சரியா?
இல்ல, அந்த பக்கத்து class.
Vinod life style hi வாங்க, like done, thank you thank you so much.
Class போடு வங்கிதா மிஸ் கிளாஸ்.
One week அப்புறம் லைவ் ஓப்பன் ஆனதுமே போடுறேனாக்கா.
வங்கிதா மிஸ் கிளாஸ்.
ஓகேடாம், போடுங்க போடுங்க.
எனக்கு நான் கேக்கலடா.
மெனி அண்ணா என்ன ஏன் இப்ப கத்திட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு?
மா மா மா
மெனி அண்ணா வந்தாங்களாக்கா எஸ்டர்டே லைவுக்கு? வரலடாம, வரல வரல, எஸ்டர்டே வரலை.
அம்மா அப்பா அட்டைய வாங்கிட்டு வரலம்மா.
ஆ சரி ஓகே.
மா காசு போச்சாலும் வயிறு மாடே வருதுமா.
சரி கொஞ்ச நேரம் அமைதியா உட்காரு, என்ன பண்ண போற? அமைதியா உட்காரு. மெனி அண்ணா லைவ் வரல, என்னன்னு தெரியல. சின்ராசனா வந்தாங்களாக்கா எஸ்டர்டே லைவுக்கு? வந்தாங்களே, நீங்க இருக்கும் போது தானே வந்தாரு, பாக்கலையா நீங்க?
டிடி அண்ணனுக்கு வேற லைன் போட்டாங்களா?
ஹாய் அக்கா, நான் பாண்டிச்சேரி அக்கா. சாப்பிட்டியா அக்கா? நான் சாப்பிட்டேன் எழில். மதியம் நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எழில்?
மா எனக்குலாம் நோட்டை மிஸ் கிட்ட கொடுத்துட்டேன்.
சரி,
என்ன நோட்டு?
லைவில் வரும் நண்பர்கள் ஃபர்ஸ்ட் லைவ்ல லைக் கொடுங்க, அப்புறம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க.
டூ லைன் ஃபோர் லைன் வந்தாங்க. ஆமா, பாடியில கொடுத்தாங்களா?
ம்
ஆமா, ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க வரல.
கார்த்தி அண்ணா வந்தாங்களா அக்கா எஸ்டர்டே லைவுக்கு? ரகு அண்ணா லைவுக்கு வந்தாங்களா அக்கா எஸ்டர்டே?
அந்த டூ லைன் ஃபோர் லைன்ஸ் தரலையா?
ஆஹா, ரகு வரல, கார்த்தி தான் வந்தாரு.
எனக்கு தெரியல. ஆமா, நான் கொடுத்துட்டேன்.
கார்த்தி தான் வந்தாரு.
ஹோம்ஒர்க் போடணும் அதுக்கு.
நித்யஸ்ரீ நான் தான் அக்கா first like. Okay thank you Ramu.
ஆனா எழுதுனா மிஸ் அடிப்பாங்களா?
Second like பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
அதனால்தான்.
ம்
இது ஒட்டிட்டையா?
ஓட்டியாச்சு.
ஒட்டிட்டையா?
ம் ஓட்டியாச்சு
கேச்சுட்டா ஒட்டல ஆயிடுச்சுமா.
ஓட்டியாச்சு ஓட்டியாச்சு.
மா இன்னைக்கு நான் ஃபோர் லைன்ஸ் டூ லைன்ஸ்லாம் கொடுத்துட்டேன்.
ம் சரி.
ஆனா திரும்பி தரலையா?
ஆமாக்கா, சின்ராஸ் அண்ணா வந்தாங்களாக்கா?
இதோ ரொம்ப கேள்விக்காம நாளைக்கு வருவோம்ல, அப்பதான் முக்கா நாளைக்கு மிஸ் டூ லைன் ஃபோர் miss தருவாங்க.
ஆ வந்தாங்களா, நேத்து வந்தாங்களே. என்ன எப்போ ஞாபகம் வராதக்கா? இப்போ ஞாபகம் வராதா?
ஆமா, two lines four லைன்.
புரியல.
டைம் ஆயிடுச்சா? ஆமா. ஏய் என்னடா?
ஆஹா, நான் வந்து சொல்லிட்டு நான் மட்டும் நீ சொல்ற.
அக்கா எனக்கு உடம்பு சரியில்லை அக்கா, அப்புறம் வரேன். ஓகே டாமு, போய் ரெஸ்ட் எடுங்க. Bye, take care.
two lines Four lines கொடுப்பாங்க எனக்கு. அப்புறம் drawing book, அடுத்து மேத்ஸ் புக்,
Okay Damu, bye bye bye, take care. டேய் அமைதியா உட்காரு, அது ஏன்டா தள்ளிட்டு இருக்க இப்போ? மோனிஷ் அமைதியா உட்காரு.
அடுத்து இவிஎஸ்.
ம்
நீ உட்காந்து ஃபோர் லைன்ஸ் நீ உட்காந்து பேசினாங்க, நான் கேட்கல தெரியல.
ஆமா மோனிஷ் உட்காரு, மோனிஷ் கொஞ்சம் அமைதியா உட்காரேன்.
ஏய், எனக்கு இன்னும் டெஸ்ட் பாரு. நானா தமிழ்ல தான் சொல்லுவேன். தமிழ் ஓகேவா? சொல்லு.
அப்போதான் ஞாபகம் வந்துச்சு அக்கா, சில்ட்ரா சொன்னா வந்தாங்க அக்கா.
டேபிள் ஃபேன்.
ஆமா ஆமா, நேத்து வந்தாங்க, உங்ககிட்ட பேசுனாங்களே என்ன, நீ கூட உடம்பு முடியலன்னு கிளம்பிட்டியே.
மா
அவர் கூட ஏதோ ஃப்ரெண்டு கூட ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னு சொன்னாரு, ஆனா போயிட்டாரு.
ஆ சொல்லி ஆண்டி.
பாய் அக்கா அண்ட் ஆல் அண்ணா அண்ட் அக்கா. ஓகே டாமு, பாய் டாமு, bye bye, take care.
Bye bye, take care.
உடம்ப பார்த்துக்கோ, ரெஸ்ட் எடு.
மா, இது டேபிள் ஃபேனா?
ம் எஸ் அக்கா, ஓகே டாமு.
எல்லாம் சொல்லு. Table fan, table fan, camera, camera.
நீ கத்தாத.
எது கேமரா? கட்டு கிட்ட இருக்கு.
Big fan from Chennai. Hi வாங்க பரத்குமார், ஹாய் வாங்க
இது ஸ்வீட் மிஷின். இங்க வந்து கட்டு.
பரத்குமார், வாங்க. நல்லா இருக்கீங்களா?
இது ஸ்வீட் மிஷின்
லைவ்ல லைக் கொடுத்துருங்க, அப்படியே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க.
கேமரா.
நல்லா இருக்கீங்களா பரத்குமார்?
Tea machine, tea machine. அலடாட், அலடாட். இது அலாரம். கிட்ட கிட்ட போ, இங்க எடுத்துக்கோ. இது கையெல்லாம் பால் கிளாக். இது டியூப் லைட் இல்லையா?
நான் வந்துட்டேன். ஹாய் வாங்க கவி, வாங்க கவி வாங்க.
Wall clock, wall clock, tube light. இது என்னது?
நல்லா இருக்கீங்களா கவி?
கிட்ட
ஏ அப்படியே ஃப்ரீஸ் ஆகியே நிக்குது கமெண்ட், என்னன்னே தெரியல.
ஆ lamp, lamp,
சிக்னல் ஏதோ அந்த இடமே என்னன்னு தெரியல, ஃப்ரீஸ் ஆகி நிக்குது கமெண்ட், என்னன்னே தெரியல. வேற இடம் தான் மாத்தி உட்காரணும்னு நினைக்கிறேன்.
lamp, lamp, T V.
டேய் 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 சும்மா நடந்துட்டே இருக்காதடா, அமைதியா உட்காருடா ஒரு இடமா. வேற இடமா மாறி உட்கார போறேன் பாரு, சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது, அப்படியே ஸ்லோவா இருக்கு. ம்
Computer, T V, computer lab, computer lab, computer, வெறும் கம்ப்யூட்டர் இல்லையா? கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர், தண்ணி, ஆஹா, போட்.
தேர்ட் லைக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அயன் பாக்ஸ் பாட்டம். அயன் பாக்ஸ் தெரியாதா? Iron box, iron box.
Moni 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 கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
Fan. Fan. Loader. Telephone.